Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சமையல் முடிச்சிட்டிங்களா? சமைச்சிட்ருக்கீங்களா? பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்காங்களா? எங்கள் பையனும் இப்போ குளிக்க போயிருக்கான். இன்றைக்கி வந்து என்ன லஞ்சுன்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி டிஃபன் செய்யலை, நைட்டு வச்ச சாதமே இருக்குது. அதையே மோர் ஊற்றி கரைச்சி குடிச்சிடலான்ட்டு அதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சமையல் வந்து இன்றைக்கி என்னென்னா பூசணிக்காய் பொரியலும் மோர் குழம்பும் சாதம் ரசம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் இதுதான். வாங்க பார்க்கலாம், மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோர் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். மோர் குழம்புக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கொஞ்சம் சீரகம், இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன், அதையும் போட்டுடலாம். மோர் குழம்புல நான் காயெல்லாம் எதுவும் போடல, சும்மா அப்படியே வெறும் மோர் மட்டும்தான் இது பண்ணி வைக்கிறேன். சிம்பிளாக நம்ம எப்படி செய்கிறதுன்றது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மோர் வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பக்கம் பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். கடலக்கொட்டை வச்சு தூள் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து தேங்காய் கொஞ்சம், சீரகம், காஞ்ச மிளகா, சி சாரிப்பா தேங்காவும் இஞ்சி, சீரகம், பச்சை மிளகா இது போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த மசால் கொஞ்சம் வணங்கட்டும். இது லைட்டாக கொஞ்சம் வணங்கின வாட்டி இந்த மோர் எடுத்து ஊற்றிட்டோம்னா சூப்பரான மோர் குழம்பு தயார். பாருங்கள், இந்த பக்கம் ரசத்துக்கு வச்சுருக்கேன். பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாதம் வச்சுட்டா முடிஞ்சது. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் இதுதான். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன், இருங்க. பாருங்கள், அந்த மசால் கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மோர் எடுத்து ஊற்றிடலாம். மோர் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், சும்மா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சது. மோர் குழம்பு சூப்பராக இருக்கும். இருங்க, ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். எதுக்கு இப்படி கத்துறாங்க? வச்சுட்டு தான் வந்திருக்கனே. பாருங்கள் எப்படி கத்திட்டு இருக்காங்கன்னு. அது முடிஞ்சிருச்சு போல இருக்குது. இப்போ திருப்பி வேறு கேட்குறாங்க அவங்க.
சாப்பிட்டுக்கிட்டே கத்துறது வேறு. பாருங்கள், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி கருவேப்பிலையும் தூவிட்டு இப்போ இறக்க போகிறோம். வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம், இருங்க. மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மோர் மோரும் ஊற்றி வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் கரைச்சி நானும் தம்பியும் குடிச்சிக்குவோம் ரெண்டு பேரும். இன்றைக்கி காலையில் எங்களுக்கு டிஃபன் இதுதான். சாதம் வச்சாச்சு, ரசம் வச்சுட்டு ரசம் வச்சுட்டா லஞ்ச் முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரசமும் கொதிச்சாச்சு. கொதிச்சிச்சு கொதிச்சிடுச்சு. நான் வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே கொதிச்சிடுச்சு. ஓகே, இப்போ சாதம் வந்து லஞ்சு வந்து தம்பிக்கு போட்டுடலாம், இருங்க. நேற்று தான் போய் வெங்காயம் பூண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இஞ்சி பூண்டு தீந்துருச்சு, அதெல்லாம் அரைச்சி வைக்கணும். வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன். நாலு கிலோ நூறுரூபான்னு சொன்னாங்க. அதனால் ரெண்டு கிலோ மட்டும் வாங்கிட்டு, சின்ன வெங்காயம் எண்பது ரூபா ஒரு கிலோ எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். இஞ்சி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். பூண்டு ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன். அதை இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிடணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று போய் நான் வாங்கிட்டு வந்தது. தக்காளி ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா, நாலு கிலோ நூறுரூபான்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒன்றரை கிலோ மூணு கிலோ நூறுரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றரை கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டேன் ஐம்பது ரூபாய்க்கு. வாங்க லஞ்சு போட்டுடலாம். உங்கள் ஊர்லெல்லாம் வெங்காயம் பூண்டு என்ன விலை விற்கிதுன்னு சொல்லுங்கள். சுட சுட சாதம் போட்டுட்டோம். இப்போ குழம்பு இதிலே ஊற்றிடலாம். மோர் குழம்பு ஏன்னா கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் இதாக இருக்கும். ஏன்னா சூடாக நம்ம சாதம் போடுறதுனால அதெல்லாம் அப்படியே இதாகிடும், ரொம்ப ட்ரை ஆகிடும், சாப்பிட முடியாது. அதனால தான் கொஞ்சம் நிறைய ஊற்றுறேன். வேறு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போடான்னா எத்தனை கிண்ணம் எடுத்துகிட்டு போகிறதுன்னுவான். அதனால் இதிலே கொஞ்சம் தாராளமாக ஊற்றிடுவேன். அப்புறம் பொரியல் கொஞ்சம் வச்சிடலாம், பூசணிக்காய் பொரியல். Okay friends, lunch box ready ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி லஞ்ச் நம்ம வீட்டில் சிம்பிளான லஞ்ச் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வீடியோ இதுதான். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Okay, bye.